ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அரோகரா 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 அரோகரா. வா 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 வாங்க வாங்க வா. அரோகரா அரோகரா. வா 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 வாங்க வாங்க வா. வா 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 வாங்க வாங்க வா. வா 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 வாங்க வாங்க வா. உரைப்பார். திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற பிரம்மாண்டமான அறிவிப்பையும் அவர் அறிவிக்க காத்திருக்கிறார். அதை நம்ம என்ன அறிவிப்பு என்று கேட்போம். எப்பொழுதுமே அவர் என்னை தம்பி என்று உரிமையோடு அழைக்கக்கூடியவர். அதே பாசத்தில் அதே அன்போடு அண்ணா வாருங்கள், உங்கள் அருளாசி தாருங்கள் என்று சொல்லி அவரை அழைக்கின்றேன். நன்றி. நமசிவாயம். மேனாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவநேய செல்வர் ஐயா அவர்களுக்கு அப்பர்சாமி மடத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை திருப்பெருந்துறை சார்பாக மூத்த சகோதரர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஐயாவுக்கு சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கற் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவருக்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். ஒரு அற்புத நிகழ்வாக, ஒரு அருள் நிகழ்வாக அப்பனுடைய கருணையை அருளை சேந்தனார் சொன்னதை போன்று கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணை மாக்கடலை கருணை மாக்கடலை என்கின்ற அந்த கருணை மாக்கடலினுடைய கருணையை முழுமையாக பெறுகின்ற விதத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வு இந்த நிகழ்வு. நம்முடைய சிறப்பாக, ஆக சிறப்பாக, ஆக சிறப்பாக திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு நடத்துகின்ற ஒரு வேள்வி இந்த வேள்வி, அருள் வேள்வி இந்த வேள்வி. அப்படிப்பட்ட சொன்னதை போன்று தேனாக திரு அமுதாக நமக்கு முக்தி நெறியை அளிக்கக்கூடிய வாசகமாக சொல்லாக இருக்கக்கூடியது திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை முழுமையாக முற்றும் எழுதுதல் என்கின்ற ஒரு பணியை துவங்குகின்ற நிகழ்வு இந்த நிகழ்வு. அப்படிப்பட்ட அருள் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அற்புத பணிகளை எல்லாம் மணிவாசகருடைய தாசனாக மணிவாசகருடைய தாசனாக இருக்கின்ற சென்னை சிவலோகம் தவத்திரு வணக்கத்துக்குரிய ஐயா வாதவூர் அடிகள் சுவாமிகள் அவர்களோடும் நம்முடைய சத்குரு தஞ்சாவூர் வேலாயுத சுவாமிகள் அவர்களோடும் நம்முடைய போற்றுதலுக்குரிய கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகளோடும் நல்ல பணிகளை எல்லாம் செய்து வருகின்ற ஒரு சுத்த ஆத்மா நம்முடைய ராமானந்தா சுவாமிகள் அவர்கள். அந்த ராமானந்தா சுவாமிகளோடு இணைந்து சிறந்த பணிகளை ஆற்றி வருகின்ற சிறப்புக்குரிய சிவ ராமானந்தா சுவாமிகள் அவர்களுக்கும் இந்த நல்ல நிகழ்விலே சிறப்புரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய ஆரணி ஜோதிட திலகம் அருமைக்கினிய குமரேசன் அவர்களுக்கும் முன்னிலை உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் டி எஸ் எம் பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கும் திருவருட்பா இசைமணி அன்பிற்குரிய தம்பி சிவ சீனிவாசன் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி இந்த நிகழ்வு நிறைவு பெற வெற்றி பெற தங்களுடைய ஒத்துழைப்பை எல்லாம் நல்கி இருக்கின்ற திருமூலர் ஆய்வு இருக்கையினுடைய நிறுவனர் அன்பிற்கினிய முனைவர் மகாலட்சுமி போன்றவர்களுக்கும் ஜோதி மீனாட்சி போன்றவர்களுக்கும் அத்துணைக்கு மேலாக சாமி வந்து அக்னி தலம், ஆனால் இங்கே அக்னியா இருக்கு. அக்னி நட்சத்திர காலத்தில் நடைபெறுகின்ற அக்னி விழா இந்த விழா. அப்படிப்பட்ட விழாவில இதுகாரும் சற்றேறக்குறைய ஒரு ஐந்து ஆறு மணித்துளிகளில பொறுமை காத்து இருக்கின்ற எனது அடியார் திருக்கூட்டத்திற்கும் ஏனையவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பொதுவாக கடைசியில் பேசுறதுன்னா கஷ்டம், இருந்தாலும் அருள் கருணையினாலே உங்கள் முன்னாலே நான் நிற்கிறேன். கொஞ்ச நேரம் பேசலாமா? பேச என்ன ஒப்புதல் வாங்கிட்டேன், பெர்மிஷன்.
பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், சைவ சமயம் தலைத்து ஓங்குவதற்கு புற சமயங்களிலிருந்து இந்த சைவத்தை காத்து சைவம் வளர்வதற்கு வாழ்வதற்கு தலைத்தோங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள், முழுமையாக காரணமாக இருந்தவர்கள் ஆண்களா பெண்களா? மகளிர்கள், மகளிர்கள், மகளிர்கள் தான். முத்திந்தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீரும் மார்பினில் முயங்க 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 என்று சொல்லுகின்ற அந்த மங்கையர்க்கரசி போன்றவர்களாக உங்களை எல்லாம் பார்க்கிறேன். சைவத்திலே நமக்கு தெரியும் மூன்று வதிகள் முக்கியமானவர்கள். யாராரு? திலகவதி, கமலவதி, புனிதவதி. திலகவதி இல்லைன்னா நமக்கு அப்பர் பெருமானே கிடைச்சிருக்க மாட்டார், போயிருப்பார். மருள் நீக்கியாரா போயிருப்பார், தர்மசேனரா போயிருப்பார். அப்படிப்பட்ட திலகவதி பல மாடக்கோயில்களெல்லாம் கட்டிய கோச்செங்கோச்சோழனுடைய தாயார் கமலவதி, சாமியே அம்மை என்று அழைத்த புனிதவதி. இப்படிப்பட்ட வதிகளாக உங்களை எல்லாம் பார்க்கிறேன். எப்பா சிவா, நம்ம திருக்கூட்டத்தில் ஆம்பளைங்களே கிடையாதா? மகளிர் மாநாடு மாதிரி இருக்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. பொதுவாக இந்த ஏற்பாட்டை, இந்த எழுதுதல் என்கின்ற அருள் பணியை, வேள்வியை உண்மையிலேயே சிவபெரும சிவகுமாருக்கு நம்முடைய சிவபெருமான் தான் உணர்த்தி இருக்கிறார். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், நமக்கு மறைகளாக இருக்கக்கூடியது சைவ சமயத்தினுடைய பணுவல்களாக, கருவூலமாக, மறைகளாக, வேதங்களாக, சொற்களாக இருக்கக்கூடியது என்னது? பன்னிரு திருமுறைகள். தேவாரம், திருவிச திருவாசகம், திருவிசைப்பா, திருக்கோவையார், திருப்பல்லாண்டு, நம்முடைய பெரிய புராணம், திருமூலர் எழுதிய திருவாசகம் போன்ற நம்முடைய எல்லாமே நமக்கு முக்கியமானவைகளாக இருக்கக்கூடியது. சொன்னார்களே, தேவர்களும் திரு நான்மறை முடிவும் மூவர் மொழியும் முனிமொழியும் என்கின்ற அந்த அத்தனையுமே கோவை திருவாசகமும் நம்முடைய மூலனுடைய உரையும் எல்லாம் ஒரு வாசகம் என்று இருக்கின்ற பன்னீர் திருமுறைகள் நம்முடைய மறைகளாக இருக்கிறது. அதுல எந்த மொழிக்கும் எந்த சமயத்திற்கும் இல்லாத சிறப்பு நம்முடைய சமயத்திற்கு உண்டு. இப்ப திருவாசகத்தை வந்து மணிவாசகர் சொல்ல சொல்ல சாமி எழுதினாரு. தன்னுடைய கைப்படை எழுதி கைச்சான்று திரு எழுதியது சொல்லியது மணிவாசக பெருமான். மணிவாசகர் எழுதியது அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் என்று கை சார்ந்து இட்டது திருவாசகம். ஆனா அவரே ஒரு பாடியம் பாடியிருக்கிறார். பதினோராம் திருமுறையிலே சாமி பாடிய பாடல் திருமுக பாசுரம். தன்னுடைய அரியாராக இருக்கிற பாணபத்திரருக்கு சேரமான் பெருமாள்கிட்ட பொன்னும் பொருளும் கொடுத்து விடு என்று எழுதி கொடுத்த ஒரு கடிதம். இப்போ நம்ம கடிதம் எழுதுற மாதிரியே இருக்கும். மதிபுர்முலிசை மாடக்கூடல் பொதிம பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் ஞான் சிவன் ஞான் எழுதுனதெல்லாம் இருக்கக்கூடியது நம்முடைய பன்னிரு திருமுறைகள் எல்லாம். இப்படி திருவாசகமாக இருந்தாலும் தேவாரமாக இருந்தாலும் திருமந்திரமாக இருந்தாலும் அத்துணையுமே ஆண்டவனுடைய அருட்கருணனாலே ஒன்றும் அடியெடுத்து கொடுப்பாரு, இல்லைன்னா தானே எழுதியிருக்கிறாரு, இல்லைன்னா உள்ளிருந்து உணர உணர்த்தக்கூடிய சொற்களாக இருக்கக்கூடியது நம்முடைய பன்னிரு திருமுறை. அதனால பன்னிரு திருமுறையை நாம் கேட்பது நமக்கு முக்தி, படிப்பது முக்தி, பாராயணம் பண்ணுவது முக்தி. அதை மாதிரி எழுதுவது என்பது ஆகச்சிறந்த முக்தி என்கின்ற விதத்தில் இந்த திருவாசகத்தை எட்டாம் திருமுறை என்று சொல்வார்களே, நமக்கெல்லாம் எட்டும் அந்த முக்தியை எட்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எட்டாம் திருமுறையை முழுமையாக எழுதி சொன்னதை போன்று ஐம்பத்தோரு பதியங்களையும், பொதுவாக நமச்சிவாய் என்றாலே தெரியும், பஞ்சாக்கர மந்திரம், மகா மந்திரம். அந்த மந்திரத்திற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நமச்சிவாயா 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 நமச்சிவாயான்னு சொல்லிட்டு இருந்தாலே முக்தி கிடைக்கும், எல்லாமே நல்லது நடக்கும். நல்ல கணவர் கிடப்பாரு, பிள்ளைங்க இருப்பாங்க, பிள்ளைங்க படிக்கும், கல்யாணம் ஆகும், அத்துணையுமே கிடைக்கக்கூடிய மந்திரம் நமச்சிவாயா மந்திரம். அப்படிப்பட்ட நமச்சிவாயா மந்திரத்தை சாமி உணர்த்துறதுனால சொல்லி நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்கை, மெய்ப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோவழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று நமச்சிவாயா எழுதி கடைசியில் என்ன எழுதி முடிச்சிருக்காரு? யார் பெறுவார் அச்சோவா என்கின்ற அச்சோபதியத்திலே முடிவு பெறுகின்ற அற்புதமான அருள் நூல் திருவாசகம். அதனால அதை பாராயணம் பண்ணலாம். நம்முடைய வாத உருவடிகள் போன்றவர்கள் பாடுகின்ற பொழுது கேட்கலாம். முற்றோதல் என்கின்றது சிறப்புக்குரிய ஒன்று. நம்முடைய திருக்கழுக்குன்றத்து ஐயா தாமோதரன் ஐயா முற்றோதல் பல முற்றோதல் கிராமந்தோறும் நடத்தி திருவாசகத்தை கிராமப்புறங்களிலே சேர்த்து கொண்டு போய் சேர்த்த பெருமை அவருக்கு உண்டு.
அப்படிப்பட்ட முற்றோதலை எல்லாம் பண்ணலாம். ஆனால் திருவாசகத்தை எழுதுகின்ற பொழுது நாம் உள்வாங்க முடியும், முழுமையாக உணர முடியும், அதை நம் நினைவிலே நிறுத்தி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பணி இந்த எழுத்துதல் பணி. அதனால செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் எப்படி எப்ப நாம் முழுமையாக உணர்ந்து எழுதுகின்ற பொழுது நம்ம சிவபுரத்து சாமி வருவார் நம்மகிட்ட. இப்ப இங்கதான் இருக்கிறாரு, இங்கதான் இருக்கிறார். அப்படிப்பட்ட பணி அற்புதமான பணி. இது நடப்பது உண்மையிலேயே திருவண்ணாமலை என்பது நமக்கெல்லாம் இன்னும் நமக்கெல்லாம் புலப்படாத பல அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய தலம் இந்த தலம். சொன்னாங்களே முக்தி தலம் என்று. ஆதி நடம் ஆடுமலை அன்றிருவர் தேடுமலை, ஜோதி மடம் ஆடுமலை, நீதி தலைக்கும் மலை, ஞான தபோதனரை வா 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 என்று அழைக்கும் மலை. அதனாலதான் உங்களையெல்லாம் அழைச்சிருக்குது. உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமனை திகழ மண்ணார்ந்த அறிவித்திரள் மழலை முளைவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வலுவாவணம் வருமே, வலுவாவணம் வருமே. ஆடிப்பாடி அண்ணாமலை தொழுதால் போயிரும் போயிரும், ஓடியே போயிரும். அப்பர் பெருமான் சொல்றார். அப்படிப்பட்ட தளத்திலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு உண்மையிலே அற்புத நிகழ்வு, வெற்றி பெறக்கூடிய நிகழ்வாக, மக்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு நடக்குது. அதுவும் யார் பேர் கொண்ட இடத்துல நடக்குது? அப்பர் பெருமான். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்ப திருக்கர கோயிலன் தன்கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லி சொன்னது மாதிரி உழவார பணியை வச்சுக்கிட்டு உழவார பணி செய்து அந்த வயதான காலத்திலே முக்தி அடைந்து அப்படி சூளை கொடுத்து சாமிக்கு என்ன கொடுத்தாரு? சூளை கொடுத்து ஆட்கொண்ட அந்த அப்பர் பெருமானுடைய சன்னதியிலே காலை கொடுத்து ஆட்கொண்ட மணிவாசகர் எழுதிய திருவாசகத்தையோ முற்றும் எழுதல் பணி துவங்குவது சிறப்புக்குரியது. சிறப்பா இல்லையா? சிறப்பா இல்லையா? ஆக சிறப்பு. அப்படிப்பட்ட பணி இங்கே நடைபெற்று வருகிறது. பொதுவாக இதை பொறுத்தவரையில் நம்முடைய சீனிவாசன் அவர்கள் சிறப்பாக வள்ளல் பெருமானுடைய புகழை எல்லாம் பாராங்கம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் சொல்லுவார், கைவிட மாட்டான் என்று ஊதூது சங்கே, கனக சபையானென்று ஊதூது சங்கே, பூஜை பழித்ததென்று ஊதூது சங்கே, பொன்னம் பழத்தானென்று ஊதூது சங்கே, ஊது ஊது சங்கே, ஊது ஊது சங்கே, சங்கே சங்கே என்று நம்முடைய கனகசபையான் பொன்னம்பலத்தான் நமக்கெல்லாம் நல்லதை மட்டும்தான் செய்வாருங்க என்கின்றதை சொன்ன வள்ளல் பெருமான் குருவாக ஏற்றுக்கொண்டவர். அவருடைய குரு யாரு? மணிவாசக பெருமான். மாணிக்க வாசகரை குருவாக கொண்டவர் வள்ளல் பெருமான். அதனாலதான் அவர் முக்தி நிலையெல்லாம் அடைஞ்சார். அப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் நாமெல்லாம் அடைய வேண்டும் என்ற நோக்கோடு நடைபெறுகின்ற விழா இந்த விழா. பொதுவாக சாமி வந்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்டதை அவர் சொல்லுவார். அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை அருளிய பெருமை அருளிய பெருமை உடையவர் மாணிக்க வாசகர் பெருமான். அப்படிப்பட்ட மாணிக்க வாசகர் சொல்லுவதை போன்று அந்தண்ணன் அங்கணன் அந்தணனாய் வீடர் அறை கூவுறாராம், கூவுறாரு, டே வாங்கிக்கோங்க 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 இந்த மூ முக்தி பேரை. அப்படிப்பட்ட முக்தி பேரையெல்லாம் இப்படி முழுமையாக எழுதுவன் மூலமாக நாம் பெற முடியும் என்பதற்கு சாட்சியாக, அதற்கு காரணமாக ஏதுவாக இருக்கக்கூடிய சிவக்குமார் நடத்துகின்ற அந்த வழி நடத்துகின்ற திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழுவை உண்மையிலேயே நாம் வணங்கணும். பாராட்ட முடியாது, வணங்கணும் வணங்கணும். அப்படிப்பட்ட பணி பொதுவாக சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் மத்தன் கருணையிலால் ஆழமோ தோல் நோக்கம் என்று தோல் நோக்கம் என்று திருத்தோள் நோக்கத்திலே செல்லுவதை போன்று அந்த சித்தத்தை சிவன்பாலை வைக்கின்ற வகையிலே நாம் இந்த திரு திருவாசகத்தை ஐம்பத்தோரு பதிகங்களை இந்த நாளை துவங்க இருக்கிறது. நாளையிலிருந்து மே பதினைஞ்சிலிருந்து ஜூன் பதினைந்து வரை அந்த ஒரு மாத காலத்திலே உலகமெங்கும் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருந்து அடியார் வர்க்க மக்கள் எல்லாம் இந்த பணியிலே, இந்த வேள்வியிலே, இந்த அருள் நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே பெருமானுடைய கருணை. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, அதனால் அவனுடைய கருணையை பெற்றவர்களாக நாமெல்லாம் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த பணி சிறப்பாக இருக்க வேண்டும். இதன் மூலமாக திருவாசகம் வீடுதோறும் இல்லங்கள் தோறும் போய் சேர்கின்ற வகையில் நம்முடைய பணிகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று கேட்டு, அதற்காக எல்லாம் வல்ல எம்பெருமான் நம்முடைய பணிகளுக்கு நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து நம்முடைய இந்த பணியை சிறப்பாக நிறைவு செய்வதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையை வழங்க வேண்டும் என்கின்ற விதத்திலே நம்முடைய வழிபாடு கடவுளாக நித்தம் வழிபாடு செய்கின்ற கடவுளாக இருக்கின்ற மட்டிட்ட புண்ணியங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் என்கின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உடனே கபாலீஸ்வரருடைய பொன்னார் திருவடிகளிலே நம்முடைய கூட்டு விண்ணப்பத்தை வைத்து நம்முடைய எம்பெருமான் நீசன் நமக்கு எல்லாம் வல்ல ஆற்றலையும் ஊக்கத்தையும் அளிக்க வேண்டும் என்று பொன்னார் திருவடிகளை மீண்டும் மீண்டும் விண்ணப்பம் வைப்போம் என்று சொல்லி, கள்ளா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஆக சிறப்பாக நம்முடைய பணி துவங்கி இருக்கிறது. அது ஆக சிறப்பாகத்தான் நடைபெறும் பெருமானுடைய கருணையினாலே. அப்படிப்பட்ட பணியிலே நிறைவாக அந்த பணிகளெல்லாம் முடிந்த பின்னாலே அந்த பணி செய்தவர்களெல்லாம் பாராட்டுகின்ற விதத்திலேயும் திருவாசகத்தை போற்றுகின்ற விதத்திலேயும் மணிவாசகரை வணங்குகின்ற விதத்திலேயும் குறிப்பாக அந்த திருவாசக திருத்தலமாக இருக்கக்கூடிய தலங்களிலே சிறப்பு தலங்களாக இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை, திருப்பெருந்துறை, திருவாரூர், ஆலவாய் என்கின்ற வகையிலே ஆகச் சிறப்பாக இருக்கக்கூடிய தலமாக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலையிலே வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் நாள் ஜூலை பதிமூன்றாம் நாள் மாதவி பன்னீர்செல்வம் கல்யாண மண்டபத்திலே முழுமையாக ஒரு நாள் திருவாசக மாநாடு சிறப்பாக பெருமான் கருணையிலே மணிவாசகர் குருவருளோடு திருவருள் முன்னிற்க திருவருள் முன்னிற்க திருவருள் முன்னிற்க என்ற விதத்திலே சிறப்பாக நடைபெறும் நடைபெறும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும், குறிப்பாக சிவகுமாருக்கு என்னுடைய தம்பிக்கு தனிப்பட்ட முறையிலே என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். அப்படிப்பட்டவருக்கு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சொல்லி இருக்கின்ற அந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்ல தூதரும் கழு மலர் வளநகர் பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே என்கின்ற ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த மங்கள பதிகத்தை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
இந்த நல்ல பொழுதில் நம்முடைய தருமமிகு சென்னை சிவலோக திருமடத்தின் பாமாலை சிவலோக பாமாலை நூல் ஒன்றும், இன்றைக்கு நம்மோடு கலந்து கொண்ட அந்தமான் மணிவாசகர் தவச்சாலையினுடைய மடாதிபதி செண்பகராஜா ஐயா அவர்கள் இயற்றிய பாடல் நூல் ஒன்றையும் மேடையில் இருக்கின்ற அருளாளர்களுக்கு வழங்கி மகிழ்கிறோம். திருச்சிற்றம்பலம்.